அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இது நமது வலையொலி அலைவரிசை GM-Properties. இன்று நமது வலையொலியில் சின்யா land Promoters வழங்கும் லேக் வியூ சிட்டி மனைப்பிரிவுகளின் அமைவிடம், மனையிடங்களில் அமைக்கப்பட்டுள்ள வசதிகள் ஆகியவற்றை இப்பதிவில் பார்க்கலாம். நமது முத்தான நகரம் தூத்துக்குடியில் ஜவுளித்துறையில் தமிழ்நாட்டிலேயே முதலிடம் வகிக்கும் புதியம்புத்தூருக்கு மிக அருகில் திருநெல்வேலி டு ஓட்டப்பிடாரம் செல்லும் நேஷனல் ஹைவேயில் பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டுள்ளது லேக் வியூ சிட்டி. இருபது ஏக்கர் செம்மண் நிலத்தில் ரோடு ஃபேஸில் பிளாட்டுகள் பிரிக்கப்பட்டுள்ளது. கிழக்கு முகமாகவும் தெற்கு முகமாகவும் வடக்கு முகமாகவும் பிளாட்டுகள் நல்ல தார் சாலை வசதியுடன் இங்கு அமைக்கப்பட்டுள்ளது. மனையிடங்களின் முகப்பில் டிரைனேஜ் வசதிக்காகவும் இடம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இங்கு இருபத்தி மூன்று அடி, முப்பத்தி மூன்று அடி, நாற்பது அடி என தார் சாலைகள் அமைக்கப்பட்டுள்ளன. ஒன்றரை சென்ட், இரண்டரை சென்ட், மூன்றரை சென்ட் என பிளாட்டுகள் இங்கு பிரிக்கப்பட்டுள்ளது. ஏழு சென்ட் வரை உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். இங்கு ஒரு சென்டின் விலை ஒன்றரை லட்சம் முதல் தொடங்குகிறது. ஒன்றரை சென்ட் காலி மனையிடம் வாங்க இரண்டு லட்சத்தி இருபத்தி இரண்டாயிரம் மட்டுமே போதுமானது. ஒன்றரை சென்ட் இடத்துடன் இருநூற்றி எழுபது சதுரடி கொண்ட ஒன் பிஹெச்கே வீடு, அதாவது ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன் வசதியுடன் compound wall, electrical and plumbing work என அனைத்து பணிகளையும் நிறைவு செய்வதோடு இலவசமாக போர்வெல் வசதியையும் அமைத்து தருகிறார்கள். மேற்கண்ட அனைத்து வசதிகளுடன் அமைந்த அழகிய தனி வீட்டை வெறும் ஒன்பது லட்சத்திற்கே கட்டித் தருகிறார்கள் நமது சின்யா லேண்ட் ப்ரமோட்டர். இந்த தனி வீட்டை மூன்று மாத கால அளவிற்குள்ளேயே கட்டித் தருகிறார்கள். மேற்கண்ட அனைத்து வசதிகளுடன் நானூத்தி ஐம்பது சதுரடி கொண்ட ஒன் பிஹெச்கே வீட்டை இரண்டே முக்கால் சென்ட் இடத்தில் வெறும் பதினெட்டு லட்சத்திற்கே கட்டித் தருகிறார்கள். இங்கு மனையிடங்கள் வாங்குவதற்கும் மனையிடத்தில் தனி வீடு கட்டுவதற்கும் எழுபது சதவீதம் வங்கிக் கடன் வசதியையும் செய்து தருகிறார்கள். வெறும் மூன்று லட்சம் ரூபாய் உங்கள் கையில் இருந்தால் ஒன்றரை சென்ட் இடத்தோடு ஒரு அழகிய தனி வீட்டை நீங்கள் சொந்தமாக்கிக் கொள்ளலாம். மீதமுள்ள ஆறு லட்சம் ரூபாயை வங்கியில் இஎம்ஐ ஆக அடைக்கலாம். இந்த மனையிடங்களுக்கு எளிதில் மின்சார இணைப்பை பெறும் வகையில் ஒவ்வொரு சாலை முகப்பிலும் மின் கம்பங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இங்கு நாற்பது அடியிலேயே தண்ணீர் வசதி உள்ளது. இந்த மனையிடங்களுக்கு இருபத்தி நான்கு மணி நேர செக்யூரிட்டி சேவை செய்யப்பட்டுள்ளது.
விஓசி அரசு உயர்நிலைப்பள்ளி, அரசு மருத்துவமனை, பெதஸ்தா தனியார் மருத்துவமனை, தாலுக் ஆபீஸ், ஸ்டேட் பேங்க் ஆகியவை நமது லேக் வியூ சிட்டிக்கு அரை கிலோமீட்டர் தொலைவிலேயே அமைந்துள்ளன. சிங்கா லேண்ட் ப்ரமோட்டர்ஸின் லேக் வியூ சிட்டியில் மனையிடங்களை வாங்க விருப்பமுள்ளவர்கள் நமது முகவரான திரு முத்து அவர்களின் அலைபேசி எண்களான ஒன்பது ஒன்று மூன்று ஏழு ஐந்து ஒன்று ஒன்று நான்கு ஒன்று ஏழு என்ற எண்களுக்கு தொடர்பு கொண்டு இவர் மூலமாக மனையிடங்கள் வாங்கும் முதல் பத்து பேரில் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்படும் மூன்று நபர்களுக்கு ஒரு கிராம் தங்க நாணயம் திரு முத்து அவர்களின் சொந்த செலவிலேயே பரிசளிக்கப்படுகிறது. அந்த தங்க நாணயத்தை வெல்லும் அதிர்ஷ்டசாலி நீங்களாக கூட இருக்கலாம். முந்துங்கள். முகவரின் எண்களை தொடர்பு கொள்ளும் போது GM-Properties தகவல் பதிவை பார்த்துவிட்டு அழைப்பதாக குறிப்பிட மறக்காதீர்கள். அது நமது வலையொலிக்கு நல்ல மோட்டிவேஷனாக இருக்கும். நமது வலையொலியை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து தகவல் பதிவிற்கான ஒரு லைக் கொடுத்து தகவல் பதிவுகளை அனைவருக்கும் பகிருங்கள். பதிவை பார்த்தமைக்கு நன்றி. வணக்கம்.